அதிகாரம் 2, வான் சிறப்பு. பால் அறத்துப்பால், குறள் 14. ஏரின் உழார் உழவர் புயலென்னும் வாரி வளங்குன்றிக்கால். உரை: மழை வளமாகிய வரவின் பலன் குறைந்து போனால், தாமும் பிற உயிர்களும் உய்ய உணவை உருவாக்கும் உழவர்கள் ஏர்கொண்டு உழும் வேளாண்மைத் தொழிலை நிறுத்தி விடுவார்கள். Translation: When rain's revenue drop down, farmers cease plowing. Commentary: When the revenue from the resource rain depletes, farmers producing food for themselves and the world will refrain from plowing. குன்னக் கதெ திருக்குறள் படுகு பாஷையொ. அதிகார 2, மேய பெருமை, தட தருமத தட. குன்னக் கதெ அதனாக்கு. குன்னக் கதெ அதனாக்கு. மேய வரத்து வரவு கம்மியாலே உத்ததுன முட்டன ஆரம்பிக்கிதமா. ಅರ್ಥ: வெள்ளாமை மாடி ஆரம்பிக்கி தனகு உலககவு அசுத்திர்ச்சிதமா மேய வரத்து வரவு கம்மியாலே உத்து ஆரம்பு வேப்ப பொழப்ப திரிகி மாடா. நன்னி, நமஸ்கார. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.